விஜயா சிரஞ்சீவியா யாரு பெஸ்ட் அப்படிங்கிற கேள்விக்கு கீர்த்தி சுரேஷ் கொடுத்த பதிலால கொந்தளிச்ச ரசிகர்கள். விஜயா சிரஞ்சீவியா யாரு பெஸ்ட் அப்படிங்கிற கேள்விக்கு கீர்த்தி சுரேஷ் கொடுத்திருக்கக்கூடிய பதில் ரசிகர்கள் கிட்ட சலசலப்பை ஏற்படுத்துற நிலையில தன்னோட கருத்தோட நோக்கத்தை தெளிவுபடுத்தி கீர்த்தி சுரேஷ் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்கக்கூடிய ரிவால்வர் ரீட்டா அப்படிங்கிற படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்ட நடிகை கீர்த்தி சுரேஷ் கிட்ட டான்ஸ்ல உங்களுக்கு பிடிச்சது விஜயா இல்ல சிரஞ்சீவியா, ரெண்டு பேர்ல யாரு அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பதில் இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. கீர்த்தி சுரேஷ் நடிப்புல ரெடியா இருக்கக்கூடிய ரிவால்வர் ரீட்டா படம் நவம்பர் 28ஆம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்தோட ப்ரமோஷன் பணிகள்ல கீர்த்தி சுரேஷ் ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில சமீபத்துல தெலுங்கு ஊடகங்கள் கிட்ட பேசினாங்க. அப்போ டான்ஸ்ல சிறந்தவங்க யாரு, விஜயா இல்ல சிரஞ்சீவியா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கொடுத்தாங்க. இந்த பதில் சிரஞ்சீவி ரசிகர்கள் கிட்ட சலசலப்பை ஏற்படுத்தின நிலையில தன்னோட கருத்துக்கு விளக்கம் கொடுத்து தெளிவுபடுத்தி மன்னிப்பு கேட்டிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். ஹைதராபாத்ல நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பப்போ விஜயை ஏன் சிறந்த நடன கலைஞரா கருதுறாங்க, அது நடிகர்களோட தோற்றத்தை பத்தின பார்வைய பிரதிபலிக்குதா அப்படின்னு கீர்த்தி சுரேஷ் கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு அவங்க இது யார் அழகா இருக்காங்க அப்படிங்கறது பத்தினது கிடையாது, நான் விஜயோட எவ்வளவு பெரிய ரசிகை அப்படிங்கறது சிரஞ்சீவி சாருக்கே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சிரஞ்சீவி சாரை நேசிக்கிறேன், அவர் கூட பணியாற்றுறத விரும்புறேன், நான் அவரை மதிக்கிறேன். இந்த மாதிரியான உரையாடல்கள் நடந்தப்போ நான் அவர்கிட்டயும் இதை சொல்லியிருக்கேன். நான் தவறான விதத்துல வெளிப்பட நினைக்கல. சிரஞ்சீவி சாரோட ரசிகர்களை நான் புண்படுத்தி இருந்தா அதுக்கு நான் வருத்தப்படுறேன். ஷூட்டிங் அப்போ நாங்க வேடிக்கையா பேசிக்கிட்டு இருப்போம். நாங்க ஒன்னா வேலை செய்யும் போது சார் எனக்கு விஜய் சாரோட டான்ஸ் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னு நான் அவர்கிட்டயே சொல்லியிருக்கேன். அவரும் அதை ரொம்பவுமே விளையாட்டுத்தனமா எடுத்துக்கிட்டாரு. நான் என்ன உணர்ந்தனோ அதை தான் சொன்னேன். அவங்க ரெண்டு பேரும் பெரிய ஸ்டார்ஸ். என்னோட அம்மாவும் சிரஞ்சீவி சார் கூட நடிச்சிருக்காங்க. யாரும் யாருக்கு குறைஞ்சவங்க கிடையாது. சந்தேகத்துக்கு இடமில்லாம அவங்க நாட்டோட மிகப்பெரிய நட்சத்திரங்கள்ல ஒருத்தர். நான் துளியும் அவமரியாதையா எதையுமே நினைக்கல. நடிகர்களை ஒப்பிட்டு தரவரிசைப்படுத்தக்கூடிய நோக்கம் எனக்கு கிடையாது. ரெண்டு பேருமே திரைப்படத்துறையில புகழ்பெற்ற ஆளுமைகளா இருக்காங்க. என்னோட கருத்து தனிப்பட்ட அனுபவத்தோட அடிப்படையில சொன்னது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னோட கருத்தை கேட்டப்போ நான் என்ன உணர்ந்தேனோ அதை தான் சொன்னேன். நான் உணர்ந்ததை சொல்றது என்னோட விருப்பம். அது மட்டும் இல்லாம நான் விஜய் சாரோட திரைப்படங்களை அதிகம் பார்த்திருக்கிறதும் அதுக்கு ஒரு காரணம். நான் எந்த வகையிலையும் புண்படுத்தக்கூடிய நோக்கத்தோட சொல்லல. நான் சிரஞ்சீவி சார் கிட்ட என்னோட கருத்தை சொன்னப்ப கூட அவர் என்னோட நேர்மையை பாராட்டினாரு. நான் உணர்ந்ததை சொல்ல முடியாம போறது ரொம்பவுமே வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நடிகை கீர்த்தி சுரேஷ்.